நான்காவது தமிழாராய்ச்சி மாநாட்டில் தன்னுடைய உயிரை தியாகம் செய்த அந்த உயிர்கொடையாளர்களுக்கு தனிப்பட்ட செந்தில்நாதனாகவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் சார்பாகவும் வீர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, என்னை பற்றிய அறிமுகங்களை வாசித்த போது அறிவியலாளனாக பல்வேறு நாடுகளில் வேலை செய்தவனாக இருந்த அறிமுகங்களை விட தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பிள்ளையாக இந்த இடத்தில் இருப்பதில் பெருமை அடைகிறேன். அந்த பெருமைகளை எங்களுக்கு பாடமாக வாழ்க்கையாக வடிவமைத்து தந்த அண்ணன் சீமான் அவர்களினுடைய தம்பியாகவும் நிற்பதில் பெருமை அடைகிறேன். குறிப்பாக நான் சார்ந்து இயங்குகின்ற, நான் சார்ந்து படித்த படிப்புகளை தாண்டி பாலகிருஷ்ணன் மாஸ்டர் அண்ணன் அழைப்பின் பேரில் இங்கு வந்தமைக்கு முகப்பேராக நன்றியை சொல்லி, அண்ணன் ஒரு செய்தியை வைத்தார். அவருக்காக ஒன்று நான் இங்கே முன்மொழிகிறேன். எந்தவித நிபந்தனையும் இன்றி உலகத் தமிழர் வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய ஒரு செயல்பாட்டாளராக என்னையும் உங்களோடு இணைத்துக் கொள்கிறேன். எனக்கு என்ன பணிகளை நீங்கள் தருகிறீர்களோ எஞ்சிய வாழ்நாள் முழுமைக்கும் இந்த பணியோடு நானும் உங்களோடு இணைந்து செயல்படுவேன். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தனிநாயகம் அடிகளார் அவர்களால் தலைமையேற்று நடத்தப்பட்ட உலக தமிழர் ஆராய்ச்சி மாநாடு சீர்குலைக்கப்படுகிறது. அதற்கான காரணங்களாக சொல்லப்பட்டவை என்னவென்றால், அப்பொழுது சிங்கள அரசினுடைய அதிபராக இருந்தவரை அந்த மாநாட்டிற்கு அழைக்கவில்லை, அதனால் தான் அனர்த்தம் நிகழ்கிறது என்றார்கள். அனர்த்தம் மட்டும் நிகழவில்லை, உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து அந்த ஆய்வு மாநாட்டிற்கு கலந்து கொள்ள வந்தவர்களுக்கு விசா மறுப்பு செய்யப்படுகிறது. அதையும் தாண்டி தனிநாயகம் அடிகள் அவர்கள் கூட்டிய அந்த மாநாட்டில் மின் கம்பங்கள் அறுத்து விடப்படுகின்றது. பல்வேறு சூழல்ல தான் இந்த பதினோரு பேர் இறந்து போனார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எண்பத்தி ஒண்ணுல யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்படுகிறது. இப்படியெல்லாம் நீங்கள் இந்த வரலாற்றை மிக நெருக்கமாக பயணித்து பார்த்து வந்தீர்கள் என்றால், ஒரு இனத்தை அழிப்பதற்கு முன்னா முன்னதாக அந்த இனம் பேசுகின்ற மொழியை அழிப்பார்கள். அதுதான் இந்த நான் சமர்ப்பிக்க இருக்கின்ற ஆய்வு கட்டுரையினுடைய சுருக்கம். விழாவாரியாக எழுத்து வாரியாக அண்ணன் அவர்களுடன் சமர்ப்பிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலாற்றை, கடந்த கால வரலாற்றை நீங்கள் பார்க்கும் பொழுது கிங் ஆஃப் சாலமன் என்று சொல்லக்கூடிய சாலமனுக்கு பிறகு யூதர்கள் பேசிய ஹீப்ரு மொழி அழிக்கப்பட்டது. அதன் பிறகு ஹீப்ரு இனமே, அதாவது யூத இனமே அழிக்கப்பட்டது. அதன் பிறகு பல ஆயிரம் வருடங்கள், பல நூற்றுக்கணக்கான வருடங்கள், ஆயிரத்தை தொட்ட பிறகு யூதர் இனம் தங்களுக்கென்று ஒரு நாட்டை நிறுவிய பொழுத பிறகுதான் அவர்களுக்கான ஜூஸ் மொழி என்று சொல்லக்கூடிய ஹீப்ரு மொழி மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டது. அதுவரை அவர்கள் என்ன செய்து வந்தார்கள், என்ன செய்து அவர்களுடைய மொழியை காப்பாற்றி வந்தார்கள் என்றால், அவர்கள் குழந்தைகள் வழியாக, அவர்கள் பேசிய பேச்சின் வழியாக அந்த மொழியை காப்பாற்றி வந்தார்கள். தேசிய தலைவர் அடிக்கடி விரும்பி படிக்கின்ற ஒரு நூலாக அடையாளம் கட்டப்பட்ட நூல் வந்து ரூட்ஸ், அலெக்ஸ் ஹாலி எழுதிய ரூட்ஸ். தமிழில் வந்து ஏழு தலைமுறைகள் என்று உங்களுக்கு அந்த நூல் வந்திருக்கும். அது என்ன சொல்லப்பட்டது? ஒரு கருப்பின அடிமையானவர்கள் அடிமையாக அழைத்துக் கொள்ளப்பட்டு அமெரிக்க நாடுகளில் இருத்தப்படுகிறாங்க. அவர்களுக்கு என்று எந்த வரலாற்று வழித்தடமும் இல்லை, முற்றும் வழித்தடங்கள் அளிக்கப்படுகிறது. அதன் பிறகு அவருடைய ஏழாவது தலைமுறையில் படித்த ஒருவன் தன்னுடைய தந்தையின் பெயர் ஹூண்டா என்று ஏன் முடிகிறது என்று ஆய்வை தேடுகிறார். அதன் பிறகு அந்த ஹூண்டா என்கின்ற ஆய்வு பேரை வைத்து வைத்து எப்படி முதல் தலைமுறை, இரண்டாவது தலைமுறை, ஏழாவது தலைமுறை என்று வந்தார்களோ அதுதான் அதுதான் விடுதலைக்கான ஒரு இது, விடுதலைக்கான படி. அப்ப நமது பண்பாட்டு களஞ்சியம், நமது வரலாற்று களஞ்சியம் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படிதான் முதலாம் தமிழ் கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. தமிழர்களினுடைய ஒரு பெரிய பரந்துபட்ட வாழ்க்கையை, பண்பாட்டை ஆவணப்படுத்த வேண்டும். அது பெரிய அறிஞர்கள் மத்தியில் அது விவாதிக்கப்பட வேண்டும். எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு அதுவான அந்த அது வந்து இலக்கியமாக மாற்றப்பட வேண்டும். நீங்க சங்க இலக்கியங்கள்லாம் கதைகள் என்று சொல்லுவாங்க. இப்ப கூட ஒரு அண்ணனை சந்திச்சு பேசும்பொழுது முதலாம் தமிழ் கழகம் கடல்ல போயிருச்சு, இரண்டாம் தமிழ் கழகம் கடல்ல போயிருச்சு, மூன்றாம் தமிழ் கழகம் கடல்ல போயிருச்சு அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்றோமே, இதற்கெல்லாம் ஆதாரங்கள் இருந்தாதானே இப்போ ஏத்துக்குவாங்க அப்படின்னு. உங்களுடைய இலக்கியம், உங்களுடைய பத்துப்பாட்டு, உங்களுடைய எட்டு தொகை, உங்களுடைய இறையனார் அகப்பொருள், உங்களுடைய தொல்காப்பியம் எல்லாமே ஆய்வு வச்சிருக்கு, எல்லாமே தரவுகளை வச்சிருக்கு. ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு வருடம் தொடர்ந்து நடந்ததற்கான ஆய்வுகள் இருக்கு. இந்த ஆய்வுகளை எப்படி ஒரு சேர பார்க்க முடியும்? ஐயா மாசோவித்தர் ஐயா எழுதிய குமரி கண்டம் என்ற நூலை நீங்கள் அவசியம் வாங்கி படிங்க. நம்மளுடைய ஐயா மாசோவித்தர்களுக்கு விக்டர் அவர்களுக்கு நூத்தி நாற்பத்தி ஆறு புத்தகங்களை தாண்டி இன்றும் எழுதி கொண்டிருக்கின்றார். இன்று காலையில் கூட இந்த நட்சத்திரங்கள் குறித்தும் நட்சத்திர கதைகளுக்கும் தமிழர்களுடைய பண்பாட்டுக்கும் என்ன தொடர்பு என்கின்ற புத்தகத்தை புதிதாக எழுதி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அவருடைய நூல்களில் தரவுகள் இல்லாத ஒற்றை சொல் இருந்தால் நீங்க என்னன்னு கேளுங்க.
விவரங்கள் இல்லாத ஒற்றை சொல் ஒற்றை கருத்துருவாக்கம் இருந்திருந்தா நீங்க என்னன்னு கேளுங்க. அதனால ஐயாவும் வந்து பெரிய ஆய்வுகளை போய் அகழ்வாராய்வு பண்ணி அதெல்லாம் கண்டுபிடிக்கல. எல்லா தரவுகளும் எல்லா வருடாந்திர மாதிரியாக இறையனார் அகப்பொருள்ல பாயிரத்திலே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. முதலாம் தமிழ் கழகத்தை தொடங்கியவர் யார், முடித்தவர் யார், எதனால் முடிக்கப்பட்டது, இரண்டாம் தமிழ் கழகம் தொடங்கியது எப்பொழுது, இதை முடித்தது எப்பொழுது, மூன்றாம் தமிழ் கழகம் என்ன ஆனது, எப்படி போனது, எல்லாமே இறையனார் அகப்பொருள்ல பதிவாயிருக்கு. தமிழர்கள் அதை கடத்தி கொண்டு வர வேண்டும். நமது நம்ம சிங்களவர்கள் நம்மை அழிக்க வேண்டும் என்றால் நேரடியாக வந்து நம்மளை அழிச்சிருக்கலாம். ஏன் யாழ்ப்பாண நூலகத்தை அழித்தார்கள்? நமது அடையாளங்கள் அழிக்கப்பட்டால் ஒழிய நம்மளை யாராலும் அழிக்க முடியாது. வேறு வேறுன்னு சொல்லி ஒரே ஒரு தமிழன் தன்னுடைய அடையாளத்தோடும் தன்னுடைய பண்பாட்டோடும் வாழ்ந்து வந்தால் அந்த இனம் வந்து நீட்சி கொள்ளும் அப்படிங்கிறதான். உலகெங்கும் இருக்கின்ற பல்வேறு நாடுகள்ல இருக்கின்ற தமிழ் கழகங்கள், தமிழ் சங்கங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். எனக்கு இந்த இடத்துல இருக்கிறது இந்த இந்த கூறுகளை கேட்ட பிறகு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, அங்கெல்லாம் தமிழ் சங்கங்கள் என்ற பெயர்ல சங்கத்தின் தலைமை தமிழர் அல்லாத ஒருத்தரால் இருக்கப்படும். ஆனால் இங்கு முழுக்க முழுக்க தமிழரே நிர்வகிக்கின்ற ஒரு தமிழ் கழகத்தையும் வரலாற்று பண்பாட்டு மையத்தையும் பார்க்கும் பொழுது மிக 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 பேரானந்தமாக இருக்கின்றது. இது நெடுவாக வளர வேண்டும். இங்கே தமிழ் பல்கலைக்கழகங்கள், மொழிக்கென்று ஒரு பல்கலைக்கழகம், பண்பாட்டுக்கென்று ஒரு பல்கலைக்கழகம், மரபு என்று ஒரு பல்கலைக்கழகம். இன்னும் சொல்ல போனா இலங்கைக்கு பெயர் போனது சித்த வைத்தியம். இலங்கையில வந்து இரண்டு முக்கியமான உலக அளவில் வந்து இலங்கையை திரும்பி பார்க்கின்ற, ஈழத்தை திரும்பி பார்க்கின்ற ஒரு செய்திகள் என்னன்னா, சைவம் குறித்த ஆராய்ச்சிகள், சைவம் குறித்து மொழி குறித்த ஆராய்ச்சிகளை இதுவரை இலங்கை தமிழர்களை தாண்டிய சைவ ஆராய்ச்சியாளர்களை நீங்க பார்க்கவே முடியாது, பார்க்கவே முடியாது. நாசி கந்தையா என்ற ஒரு வரலாற்று பேராய்வாளர் தன்னுடைய வாழ்நாளில் சற்றேறக்குறைய முப்பத்தி ஆறு வருடம் யாழ்ப்பாண நூலகத்திலேயே அமர்ந்து படித்து படித்து தமிழர் வரலாற்றை பகுதி பகுதியாக எழுதி வச்சிருக்கிறார், பகுதி பகுதியாக எழுதி வச்சிருக்கிறார். தொல்காப்பியம், திருக்குறள் இதெல்லாம் போதும். நமது பண்பாட்டை எவராலும் அழிக்க முடியாது. இவற்றை நமது பிள்ளைகளுக்கு, நமது தலைமுறைக்கு கடத்த வேண்டும். ஒரு வீட்டுல கார் இருக்குதா, அடுப்பு இருக்குதா, சோறு இருக்குதா, கூடவே பத்து பாட்டு, எட்டு தொகை, திருக்குறள், தொல்காப்பியத்தையும் வைத்திருங்க. உங்களால படிக்க முடியுதோ இல்லையோ, உங்கள் பேர பிள்ளைகள் படிக்கலாம். அல்லது அவர்களாலும் படிக்கப்படாமல் இருந்தாலும் தொல்காப்பியத்தை படிப்பதற்கென்று ஒரு வாரிசுகள் வரும். அப்பொழுது நமது பண்பாடு வேகமாக பரவும். இந்த அளவில் நான் இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். விரிவான தகவல்களை கட்டுரையாக சமர்ப்பிக்க இருக்கிறேன். நாளை வாய்ப்பு கிடைக்கும் பொழுது மக்களோடு, ஏன்னா நம்ம வரலாற்றை மீட்டெடுக்கிறோம், பண்பாட்டை மீட்டெடுக்கிறோம், மொழியை மீட்டெடுக்கிறோம். இதை படிப்பதற்கான தளத்தை உருவாக்கி இருக்கிறோமா? நமது பிள்ளைகள் தமிழ் படிப்பதற்கான ஆர்வத்தோடு இருக்கிறார்களா? அல்லது அவர்களுக்கான ஆர்வத்தை உருவாக்குவதற்கான வேலை திட்டங்களை நம்ம வைத்திருக்கிறோமா? இது குறித்தும் பேசுவோம். வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். மிகச் சிறந்த வாய்ப்பு. இந்த இடத்தில் நிற்பதை மிக பெருமையாக கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.